சிவசிதம்பரம். திருச்சிற்றம்பலம். குருவருளையும் திருவருளையும் துதித்து வணங்கி அருள்தரும் முயங்கு பூன்மிளைவள்ளியன் தாயார் சமித திருமுருகநாத பெருமானின் மலர்பாதத்தையும் எமையாளும் சண்முகநாத பெருமானின் கமல மலர் பாதத்தில் அடியேன் சரண் புகுந்தும் எங்கே வருகை வந்திருக்கின்ற அத்தனை சிவனை அன்பர்களை வணங்கி மகிழ்ந்தும் வாரந்தோறும் 12 திருமுறைகளை ஓதியும் அதனுடைய பொருள் நலங்களை நன்கு சிந்திக்கவும் கூடிய ஒரு சிறந்த பாக்கியத்தினை பெற்றிருக்கின்ற நாம் சென்ற வாரத்தின் தொடர்ச்சியாக இப்பொழுது 123வது திருப்பதிகம் திருவலிவலம். இதுவும் பண் வியாழ குறிஞ்சியில் அருளி செய்யப்பட்டது. திருவீராகம் நடையில் அருளி செய்யப்பட்டது. திருஞான சம்பந்த பெருமான் திருவாரூரை அடைந்து பல திருப்பதிகங்களை எல்லாம் இசையுடன் பாடி துதித்த பெருமான் மேலும் பல சிவத்தலங்களை தரிசிக்க வேண்டி அடியார்கள் சூழ திருவலிவலம் என்ற திருத்தலத்தில் எழுந்தருள்கின்றார். இங்குள்ள இறைவன் பெயர் மன துணைநாதர். நம்மளுடைய மனத்துக்கு இறைவன் துணையா இருந்தா எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. ஆனா எப்போதுமே ஒவ்வொரு ஆன்மாக்களுடைய மனத்துக்கு அவர் துணையா தான் இருக்கிறார். நாம தான் அதை சிந்திப்பதில்லை, அல்லது அறிவதில்லை, அல்லது உணர்வதில்லை. சாமி மனத்துணைநாதர். திருப்பாதிரி புலியூர்ல தோன்றா துணைநாதர். இறைவனுடைய நாமங்கள்லாம் பாருங்க. தோன்றா, நம்ம கண்ணுக்கு முன்னாடி தோன்றல, ஆனா அவனுக்கு துணையா இருக்கிறார். மனதையும் கண்ணில் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அந்த மனத்துக்கு துணையாகவும் இருக்கிறார் பெருமான், நமக்குள்ள இருக்கிறார். அத்தகைய ஈசன் மனத்துணைநாதர் எழுந்து அருள் செய்கின்ற தலம்தான் திருவலிவலம் என்ற தலம். அந்த புனித தலத்தில் எழுந்தருளிய பெருமான் திருஞான சம்பந்த பெருமான் திருவிராக நடையிலே வியாழ குறிஞ்சி என்ற பண்ணிலே இந்த அருமையான திருப்பதிகத்தை அருளி செய்கின்றார். ஒவ்வொரு பதிகத்திற்கும் திருக்கடை காப்பு சொல்வார். அதாவது பதிக பலனை சொல்லும்போது இந்த பதிக பலன் மிக உயர்ந்த சிறப்பான பலனை சொல்கின்றார். வீடு வேறே பெறலாம். அந்த பதிகத்தை ஓதுனா முக்தி பெறலாம். முக்தி உலகத்தில் உள்ள செல்வம் எத்தனையோ செல்வங்கள் இருக்கு. பொருட்செல்வம், குழந்தை செல்வம், வீடு மனை வாசல், இப்படி எல்லாம் நம்ம செல்வம் சொல்றோம். உலகத்தில் நமக்கு எதை எதை பிரியமா இருக்கோ அதெல்லாம் செல்வம் சொல்லிக்கிறோம். ஆனா தலையாய செல்வம்னு ஒரு செல்வம் உண்டு, அதான் முக்தி செல்வம். அறம், பொருள், இன்பம், இது உலகியல்.
உலகியல் கீழானது இல்லை. உலகியலையும் இறைவன் தான் நம்ம கொடுத்திருக்கிறார். அதனால கீழானதுன்னு சொல்ல முடியாது. ஏன் கொடுத்திருக்கிறாரு? நம்ம பக்குவப்படுவதற்காக கொடுத்திருக்கின்றார். அறத்தின் வழி நின்று பொருள் தேடி இன்பத்தை வரையறையோடு நுகர வேண்டும். அப்போ அறம், பொருள், இன்பம் நமக்கு தேவை. இந்த மூன்று தான் உலகியல் வாழ்க்கை. இந்த உலகியல் வாழ்க்கையில அந்த ஆன்மா அடைகின்ற பக்குவம் ஏராளம், நிறைய பக்குவம் அடைகின்றது, ஞானம் அடைகின்றது. இந்த ஞானம் என்ன, உங்களுக்கு ஒரு எளிய உதாரணம் சொல்றேன். நெருப்பு சுடும் என்பது அறிவு. அந்த நெருப்புக்குள்ள விரல விட்டா அதுக்கு பேர் ஞானம். நெருப்புக்குள்ள விரல விட்டா என்ன பண்ணும்? சுடு என்ற அனுபவத்தை அடைகின்றது. அந்த அனுபவம் ஞானம். இதை வெளியே சொல்ல முடியுமா? அப்ப அறிவுக்கும் ஞானத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அறிவு என்பதை ஒன்னு அறிந்து கொள்ளுதல், நெருப்பு சுடும் என்பதை அறிந்து கொள்ளுதல். நெருப்புக்குள்ளே விரல வச்சுட்டா ஞானம், அது அனுபவம். எது அறிகின்றோமோ அதை அனுபவத்துக்கு கொண்டு வருவது ஞானம். அப்ப அந்த ஞானத்தை பெறுவதற்காக தான் அந்த உலகியல் வாழ்க்கை. அறம்பொருள் இன்பத்தை அந்த ஆன்மா அடைந்து நுகர நுகர நமக்கு ஏற்பட்ட இருவினை இன்ப துன்பங்கள் மூலம் தான் இந்த உலகம் இயங்குது. நம்ம நன்மை, பிறருக்கு நன்மை செய்தால் நமக்கு அது இன்பமாக வரும், பிறருக்கு தீங்கு செய்தால் அதுக்கு நமக்கு துன்பமாக வரும். இதுதான் உலகியல் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில அறம்பொருள் இன்பத்தை நம்ம நுகர்ந்து கொண்டிருக்கின்றோம், அந்த செயலில் இருக்கின்றோம். அப்போது அந்த ஆன்மா அறிந்து கொள்கின்ற நிலையை விட்டு அதை உணர்ந்து கொள்கின்ற நிலை வருது பாருங்க, அதுதான் ஞானம். அந்த ஞானம் பெற்ற ஆன்மா என்ன நினைக்கும்? இந்த அறம்பொருள் இன்பத்தை விட்டு இதுக்கு ஒரு மேலான நிலையை நாம் அடைய மாட்டோமா அப்படின்னு நினைக்கும். இந்த அறம்பொருள் இன்பம் நமக்கு என்ன தருகின்றது? சிறிய இன்பத்தை தருகின்றது. சிற்றின்பம்னு சொல்லுவோம். சிறிய இன்பம், சிற்றின்பம்னா என்ன? ஒரு கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும், அவ்வளவுதான். ஆனா அந்த கொஞ்ச நேரத்துக்கு இருக்கிற இன்பம் ஒரு மலையளவுக்கு துன்பத்தை கொடுக்கும். இதை அறிந்து அதை உணர்வு பூர்வமா உணர்ந்தா அதுக்கு ஞானம். நம்ம நிறைய அறிகின்றோம், ஆனா உணரலை. அதான் முக்கியம், உணரலை. உணர்ந்தா அது ஞானம். உணர்ந்தா என்ன பண்ணும்? இப்ப நெருப்பு சுடும்ன்றது அறிவு. விட்டு பார்த்துட்டோன்னு வைங்க, அடுத்து நம்ம தொடுவோமா? இது ஒரு நமக்கு அது உறைந்த ஸ்டெடி மைண்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? வைராக்கியம், சித்தம், வைராக்கிய சித்தம் இப்படித்தான் அப்படின்னு நம்ம ஒரு முத்திரை குத்திடுவோம், நெருப்புனா இதுதான். அப்போ உலகியல் வாழ்க்கை இதுதான் அப்படின்ற அனுபவபூர்வம் உணர்ந்த ஆன்மா என்ன நினைக்கும்? இந்த அறம்பொருள் இன்பமான உலகியல் வாழ்க்கையை விட்டு விடுதலை அடைய வேண்டும்னு நினைக்கும். அந்த ஞானம் வருது பார்த்தீங்களா? அதுதான் ஞானம்.
அந்த ஞானம் எந்த அளவுக்கு அந்த ஆன்மா பரிபக்குவ நிலையில் பெறுகின்றதோ, அந்த ஞானத்தை பரிபூர்ணமான நிலையை அடைகின்றதோ, பரிபூர்ணம் சொல்லுவோம். அதுதான் வீடு பேறு. அதுலேருந்து விடுதலை அடைவது, மோட்சம் அடைவது. இது ரொம்ப மிக மேலான ஒரு பேரு. அந்த பேரை நீங்கள் பெற வேண்டுமானால் இந்த பதிகத்தை படிங்கன்னார் ஞானசம்பந்தர். எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப அறம்பொருள் இன்பத்தை நுகர்ந்த அந்த ஆன்மா அறிந்த நிலையில் மட்டுமல்ல, அதை அனுபவபூர்வமாக உணர்ந்து இது வேண்டாம், இதற்கு மேலான ஒரு நிலை வேண்டும், சிற்றின்பம் வேண்டாம் பேரின்பம் வேண்டும் என்ற ஒரு மேலான நிலையை அடைகின்ற அந்த ஆன்மா, ஞானத்தை அடைகின்ற ஆன்மா இறையருளால் அந்த நிலையை விட்டு, இந்த உலகியலை விட்டு விடுதலை அடைகின்றது. அதைத்தான் நம்ம விடுதலை. வீடு அப்படின்னா விடுதல், பேருனா சிவத்தை பெறுதல், இந்த உலகியலை விட்டு சிவத்தை பெறுதல். சிவம் என்பது என்ன? இன்பம், பேரின்பம். என இறைவன் பேரின்பமான பொருள், இன்பமே வடிவமானவர். அவரை நாம் பெறுகின்றோம் அல்லது அவரை அடைகின்றோம், அவருடைய திருவடியை அடைகின்றோம். இந்த நிலை ஒருவருக்கு வாய்க்க பெற வேண்டும் என்று நீங்கள் நினைந்தீரானால் திருவலிவலம் என்ற திருஞான சம்பந்த பெருமான் அருளிய இந்த திருப்பதிகத்தை ஓதுதலோ இரு செவி வழியிலே கேட்பதிலோ அந்த ஞானத்தை அடைந்து அவர்கள் வீடு பேற்றினை, உயர்ந்த செல்வமான வீடு பேற்றினை அவர்கள் அடைவார். இது திண்ணம் என்று திருஞான சம்பந்த பெருமான் திருக்கடைக்காப்பிலே அருளுகின்றார். அடுத்ததாக ஐந்தாவது பாடலிலே, இது எல்லாரும் பாடிக்கிட்டு இருக்க பாட்டு, அதனால அதுக்கு ஒரு விளக்கம் நம்ம பார்த்துடலாம். பிடியதன் குருவுமை கொலமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர மிகுகொடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. எல்லாரும் இந்த பாட்டை நம்ம படிச்சுட்டு இருக்கோம், விநாயகர் துதின்னு நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அதனால அதுக்கான பொருளை நம்ம இன்னைக்கு சிந்திக்கலாம். திருவலிவலம் என்ற அந்த திருத்தலத்திலே, திருவாரூருக்கு பக்கத்தில் இருக்கு, அந்த திருத்தலத்திலே ரொம்ப அழகானவங்க நிறைய வாழ்ந்து வந்தாங்கண்ணா. அப்ப அழகு என்பதுக்கு திருஞான சம்பந்தர் ஒரு விளக்கம் கொடுக்கின்றார். உலகத்துல அழகுன்றது பிறரை ஈர்க்கிற மாதிரி ஒரு உடலமைப்பு இருந்தா அழகுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஞானிகளை அதை அழகா பார்க்க மாட்டாங்க. நிலையற்ற ஒன்றை எப்படி நிலையான ஒன்னா சொல்லுவாங்க. திருஞான சம்பந்த பெருமான் அழகு என்பது என்ன என்று சொல்றார். மிகுதியாக யாரெல்லாம் கொடைகள் வழங்குகிறார்களோ, அந்த வள்ளல் தன்மை யார் இருக்கோ அவங்க தான் அழகுடையவர்கள்ன்றார். அப்படிப்பட்ட அழகுடையவர்கள் திருவலிவலம் முழுவதும் இருந்தாங்களாம். எங்கிட்டு திரும்பினாலும் அவங்க இருக்கிறாங்க. யாராவது ஒண்ணு வேணும்னா வாரி வாரி தாராளமாக வழங்கக்கூடிய கொடை வள்ளல்களாக திகழ்கின்ற அழகு உடையவர்கள் நிறைந்த தலம் அப்படின்னார். அதனாலதான் அந்த கடைசி வரையில எடுத்துங்க, மிகு கொடை அப்படின்னாரு. நிறைய கொடை, கொஞ்சம் நஞ்சம் இல்ல, நிறைய கொடை வழங்கக்கூடிய வடிவினர் அழகுடையவர்கள்.
அவர்கள்லாம் நிறைந்திருக்கிறார்கள். அவர்கள் அங்கு திருவலிவலத்து பெருமானை மனத்துணை நாதரை நாளும் வணங்கக்கூடியவர்கள். சரி, அப்படிப்பட்ட சிவபெருமான் யாரு அப்படின்னு ஞானசம்பந்தர் கேட்கிறார். அவங்க வணங்குற மனத்துணை நாதர் வலிவலம் மேயவன் அது யாரு அப்படின்னு சொன்னா அவர் சொல்றாரு, பிடியதன் உருவுமை கொளமிக கரியது. பிடி அப்படின்னா பெண் யானை, பிடினா பெண் யானை, கரி அப்படின்னா ஆண் யானை. நம்ம இதுவரை யானைக்கு கரின்னு ஒரு பேர் கேட்டுப்போம், அது ஆண் யானை தான். பெண் யானைக்கு ஒரு பேர் இருக்கு பிடின்னு. நம்ம தமிழ்ல உள்ள சிறப்பு பாருங்க, எல்லாத்துக்குமே ஒரு சொல்லு இருக்கு. நம்ம பொதுவா யானைன்னு தான் சொல்றோம். பிற மொழிகள்ல யானைக்கு ஒரே ஒரு சொல்லுதான் இருக்கு. ஆங்கிலத்தில் எலிஃபென்ட்னு தான் சொல்லுவாங்க. ஆண் யானைக்கு ஒரு பேர் இருக்கு, பெண் யானைக்கு ஒரு பேர் ஆங்கிலத்தில் இருக்கா? இல்ல. பிற மொழிகள்ல இருக்கா? இல்ல. ஆனா தமிழ்ல இருக்கு. தமிழுடைய சிறப்பு எப்படின்னா எல்லாவற்றிற்கும் சொல் இருக்கிறது, பேர் இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு. அப்ப அதனாலதான் தமிழை வந்து நம்ம செம்மொழி அப்படின்னு சொல்றோம். மிகச் செம்மையான மொழி. செம்மைனா என்ன? செம்பொருளான இறைவனையே காட்டக்கூடிய மொழி, அதான் தெய்வத்தமிழ். அப்ப தெய்வத்தமிழை விட்டுட்டு நம்ம வேற தமிழை போய் தமிழ்னு சொல்ல முடியாது. அந்த பக்கம் நம்ம போக வேண்டாம். திருநெறிய தமிழ் தான் செம்மை மொழி. அது தேவார திருவாசகங்கள், வைணவத்தை சொன்ன திவ்ய பாசுரங்கள் நிறைய இருக்கு நம்ம தமிழில். அத்தகைய மொழின்னு சொல்ல வரேன். இப்ப பிடினா பெண் யானை, அதுக்கு தான் சொல்ல வந்தோம். கரினா ஆண் யானை. பிடியதன் உருவுமை கொளமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர். சாமி வந்து அடியார்களுக்கு உள்ள இடர்களை களைய வேண்டும் அப்படின்னு திருவுளம் கொள்கின்றார் சிவபெருமான். அடியார்கள், தம்மை வணங்கக்கூடிய அடியார்கள் அத்தனை பேருடைய இடர்களை எல்லாம் களைய வேண்டும் என்று திருவுளம் கொள்கின்றார். அப்படி கொள்ளும்போது சாமி வேற அம்மை வேறையா? சாமி அர்த்தநாரீஸ்வரர். ஆகவே இருவருமே அந்த திருவுளம் கொள்கிறார். சுவாமியும் அந்த திருவுளம், அம்மையும் கொள்கிறார்கள். அப்படி இருக்கும்போது சுவாமி வந்து ஆண் யானையாகவும் அம்பாள் வந்து பெண் யானையாகவும், பிடி பெண் யானை பார்வதி அம்மை, கரி சிவபெருமான் ஆண் யானையாகவும் மாறி இருவருக்கும் ஆக பிறந்த குழந்தை, ஞான குழந்தை, அதுவே கணபதியாக வருகிறது. அவர் அந்த இருவரும் பெற்றெடுத்த குழந்தை கணபதி. சாமி உன்னை உலகத்துக்கு சும்மாவா கொடுப்பாரு? கணபதி அவருடைய வேலை என்னன்னு சொன்னா அடியார்களுடைய இடர்களை களைவது.
பிடியதன் உருவுமை உமையம்மை பிடியாக பெண் யானையாக வருகின்றார். குளமிக கரியது சுவாமி கரி ஆண் யானையாக வருகின்றார். சாஸ்திரம் சொல்லும் போது இருவரும் பிரணவத்தை நோக்கினார்களாம். பிரணவம்ன்றது ஓம்காரம் இல்லைங்களா? இந்த யானை என்பது என்ன, யானையினுடைய ஒரு ஃப்ரண்ட் வியூன்னு சொல்லுவாங்க. முன்பகுதியை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் இருக்கும். நீங்கள் யானையை நல்லா நின்று பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் மனக்கண்ணிலே ஒரு வரை வரைஞ்சிங்கன்னா அப்படி ஓம்னு வரும். அந்த ஓம் தமிழில் தான் இருக்குது, நல்லா பார்த்துக்குங்க. இந்த ஓம் தமிழில் இருக்குது. நான் வேற மொழியிலேயே ஓம் போடுறாங்க, நான் அந்த இடத்துக்கு நான் போகல. தமிழ் எவ்வளோ இயல்பு இயற்கையாக இருக்குன்றதை சொல்கிறேன். நம்ம ஓம் போடுறோம், அது அப்படி யானையோட முகமாக இருக்கும். பிரணவம். அந்த இரு பிரணவத்தை இருவரும் நோக்க அது சஷ்டி சமஷ்டி, சமஷ்டி விஎஸ்டின்னு சொல்லுவாங்க ஆகமங்கள்ல. அதை நோக்க அது அப்படியே பிரணவம் பொருளாக கொடுக்கிறார் இறைவன். அப்ப சக்தியும் சிவமும் சேர்ந்து நோக்க உருவானது ஓம்காரம். அவர்தான் கணபதி. இந்த ஓம்காரம் வந்து இந்த உலகத்தையே, ஓம்காரம் என்ற அந்த மந்திர ஒளிதான் உலகத்தையே இயக்கிறது. எதற்கு இயக்கிறது? நீ வரும் திருஞான சம்பந்தர் ஓர் உருவாயின பாட்டுக்கு நான் அதுக்கான விரிவான விளக்கங்கள்லாம் நம்ம அப்போ சிந்திக்கலாம். அது நோக்கும்போது இந்த உலகம் இறைவன் ஓம்காரத்தில் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்தொழில்கள் புரிந்து அனைத்து உயிர்களுக்குள்ள இடர்களை எல்லாம் களைந்து அனைத்து உயிர்களும் இன்பமாக வாழ வேண்டும் என்ற அந்த நிலையை ஓம்கார பொருளான கணபதி மூலம் நமக்கெல்லாம் கொடுக்கின்றார் பெருமான். அவர் பெற்று இருவரும் சிவமும் சக்தியும் பெற்று நமக்கு கொடுக்கிறார்கள். அத்தகைய பெருமான் வீட்டிலிருந்து அருள்வாளிக்கின்ற தலம் தான் திருவலிவலம் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு அருமையான ஒரு மிக ஒரு ஆகம கருத்து, புராண கருத்துக்களை எல்லாம் சுருக்கி நமக்கு மிக அருமையாக இந்த ஐந்தாவது பாட்டிலே பெருமான் அருளுகின்றார். ஆறாவது பாடலிலே தம்மை வழிபடும் அடியவர்களுக்கு என்றும் இளமையாக இருக்கக்கூடிய வரத்தை தருகின்றார். அவர் திருவலிவலத்து மேய பெருமான் உரைகின்ற பெருமான் தன்னை யாரெல்லாம் வழிபாடு செய்கிறார்களோ அவருக்கு இளமையை கொடுப்பார். 90 வயசு 100 வயசு ஆனாலும் அந்த உடம்புடைய தோல் சுருங்காதான். சாமி சொல்றார் இந்த பாட்டுல, தோல் சுருங்கா தன்மையை, என்றும் இளமையாக இருக்கக்கூடிய தன்மையை சாமி கொடுக்கின்றார். ஆறாவது பாட்டுல சொல்கின்றார்.
நரைதிரை கெடுதகையது வருளினலில் வரைதிகள் மதில் வழி வளமுறை இறையே. என்றும் இளமையாக இருக்கக்கூடிய நிலையை தன்னை வழிபடும் அடியவர்களுக்கு பெருமான் அருளிச் செய்கின்றார் என்ற செய்தியெல்லாம் இங்கு நிறைந்து காணப்படுகின்றது. இத்தகைய வீடு பேற்றை மோட்சத்தையே தரவல்ல திருஞான சம்பந்த பெருமான் அருளிய இந்த திருப்பதிகத்தை திருஞான சம்பந்தராகிய குருவருளை திருவருளையும் வேண்டி இந்த வலிவலம் திருப்பதிகத்தை நாம் எல்லா வல்ல வலிவலத்துமேய பெருமான் திருவடிக்கும் திருமுருகநாத பெருமானுடைய திருவடிக்கும் நாம் அனைவரும் சேர்ந்து விண்ணப்பித்து அருள் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.